குரு சரணம்ங்க. இன்றைக்கு வந்து கும்பகோணம் திருவிசநல்லூர்ல இருக்கும் மகா மகா ஸ்ரீ சொர்ண பைரவி சமேத மகா மகா சொர்ணகால பைரவரினும் சொர்ண ஆகர்ஷண பைரவர் ஆலயத்தில் இருக்கும். ஐயா ஸ்ரீ வேம்பு சித்தர் நம்மளுடைய சேனல் இருக்கிற எல்லாருக்காகவும் நாலு நல்ல வார்த்தைகள் சார். ஐயா ஆசீர்வாதத்தோட இப்போ நம்ம என்ன சொல்றாருன்னு பார்க்கலாங்க.
மனுஷனுக்கு இந்த கலிகாலத்தில் எண்ணம் போல் வாழ்வு அப்படின்னு சொல்லுவாங்க. எண்ணம், சொல், செயல் மூணும் ஒன்றா இருக்கணும். எண்ணத்தில் என்ன நினைக்கிறோமோ அதுதான் சொல்லாக வெளியில் வரணும். சொல்லாக எதை வெளியில் சொல்லுகிறோமோ அதை தான் செயலில் காட்டணும். ஆக எண்ணம், சொல், செயல் மூன்றும் ஒன்றாக இருந்தால் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். வாழ்க்கையில் மனுஷனுக்கு மிகவும் தேவை குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாடு இல்லை அப்படின்னா எந்த தெய்வமும் நமக்கு வேலை செய்யாது. அதனால் குலதெய்வ வழிபாடு மிக மிக முக்கியம். குலதெய்வ வழிபாடை எல்லாரும் அவசியம் செஞ்சு எல்லா பலனையும் பெற்று சிறக்க வாழுங்கள்.
ஐயா எங்களுக்கு எல்லாம் அந்த பைரவர் வழிபாடு எளிமையா அதை கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
பைரவர் வழிபாடு வந்து கலியுகத்தில் கை கண்ட பலன். பைரவர் வந்து கால பைரவர் வந்து கஷ்ட நஷ்ட உபத்திரவங்களை போக்கக்கூடியவர். சொர்ணாகர்ஷண பைரவர் வாழ்வுக்கு என்னென்ன வசதி வாய்ப்புகள் தேவையோ, வாழ்க்கைக்கு எது எது முக்கியமோ அதையெல்லாம் தரக்கூடியவர் சொர்ணாகர்ஷண பைரவர். இவரை வந்து தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, பௌர்ணமி, அமாவாசை நாட்களிலே வழிபடுவது மிகவும் நல்லது. தேய்பிறை நாட்களில் வழிபடும்போது கஷ்டங்கள் எல்லாம் விலகும். வளர்பிறை நாட்களில் வழிபடும்போது எல்லா காரியமும் என்னென்ன நல்ல காரியங்கள் எல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறோமோ வாழ்க்கைக்கு வேண்டிய அனைத்தும் கிடைக்கும். இங்கே உள்ள சொர்ணாகர்ஷண பைரவர் உலகத்தில் வேறு எங்கேயும் கிடையாது. இவர் சொர்ண வேம்பு சித்தருடைய தியானத்தில் தோன்றி அவர் மூலமாக இந்த உலகுக்கு வந்த சொர்ணாகர்ஷண பைரவர் மிகவும் சக்தி வாய்ந்தவர்.